எல்லா புகழும் நம்மை படைத்த இறைவன் ஒருவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், நமஸ்தே. நாம் அனைவரும் இந்தியர்கள் என்பதில் பெருமிதம் கொள்வோம். நான் ஃபாத்திமா பேகம். கண்ணியத்துக்குரிய என்னோட அன்பான சகோதர சகோதரிகளே, நன்மக்களே, எல்லோரும் எப்படிமா இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ். நான் இன்னைக்கு ஒரு பெற்றோரை பற்றி தான் உங்ககிட்ட பேச போகிறேன். ஒரு பெற்றோர், அவங்கள பற்றி பேசணும்னு எனக்கு ஒரு மனசுக்கு ஒரு எண்ணம் வந்தது. அந்த பெற்றோர் வந்து என் கண்ணுக்கு ரொம்ப கண்ணியமானவங்களாக தெரிகிறாங்க, நான் போற்றக்கூடியவங்களாக தெரிகிறாங்க, நான் பாராட்டக்கூடியவங்களாக அவங்க தெரிகிறாங்க. எனக்கு உண்மையிலேயே அவங்கள மனசார நான் பாராட்டுறேன். அவங்களுக்காக அல்லாட்ட பிரார்த்தனையும் பண்ணுறேன். எனக்கு பழக்கப்பட்டவங்க தான். ஆனால் நான் அவங்கள பார்த்து இப்போ நாங்கள் சந்தித்த பல வருடங்கள் ஆயிடுச்சு. காலச்சூழல் இல்லாமல் மாறிடுச்சு. அதுக்கப்புறம் ஃபோன் கூட பேச முடியாத ஒரு சூழல் வந்துருச்சு. அதனால் அவங்களுடைய தொடர்பு எனக்கு கிடைக்கல. இப்போ சமீபத்தில் வந்து அவங்கள பற்றின ஒரு செய்தி எனக்கு வந்தது. அது மனசு வருந்தக்கூடிய ஒரு செய்தி தான் வந்தது. அதுக்கப்புறம் இந்த செய்தியை வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். அந்த சகோதரி, அவங்களுக்கு 3 பெண் குழந்தை, ஆண் குழந்தை கிடையாது. பெரிய அளவுக்கு அவங்கக்கிட்ட எந்த ஒரு வசதியும் கிடையாது. ஒரு வீடு வச்சுருக்காங்க. இந்த வீட்டை ஒட்டினார் போல் ஒரு கடை வச்சுருக்காங்க. அதில் தான் அவங்களுடைய வாழ்வாதாரம் நல்லா அவங்களுக்கு பரக்கத்தை கொடுத்துருக்கு. கணவன் மனைவி, அந்த சகோதரியும் சகோதரன் 2 பேருமே உழைப்பாங்க. அப்போ இந்த 3 பெண் குழந்தைகளையுமே அவ்வளோ அழகாக மார்க்க நெறியோட அவ்வளோ ஒரு அந்த பிள்ளைகளை வந்து கண்ணியமாக வளர்த்துருக்காங்க. நிச்சயமாக அந்த பிள்ளை ஒரு இதை பார்த்துட்டு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக ஒரு ஆச்சரியமாக இருந்துச்சு. அந்த உலக கல்வி, மார்க்க கல்வி எல்லாத்தையும் சரிவர அந்த குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுத்துருக்காங்க, கற்க வச்சுருக்காங்க. அப்போ அந்த 3 பிள்ளைகளையும் கல்யாணம் பண்ணி திருமணமும் பண்ணி வச்சுருக்காங்க. 3 பேருமே நல்லா தான் வாழ்ந்துக்கிட்டு இருந்திருக்காங்க, எந்த பிரச்சனையும் இல்லாமல். இறைவனுடைய விருப்பம் எப்படி நமக்கு தெரியாதல்லவா? இந்த 3வது பெண்ணுடைய மகளுடைய அந்த கணவர் ஒரு விபத்தில் இறந்து போயிட்டாங்க. இறந்து போனவுடனே எப்படி இருக்கும் அந்த சூழல், எப்படி இருக்கும்? அவர் இறக்கும்போது அந்த மகளுக்கு வயசு 35.
அவங்க நம்ம மகள் இந்த வயசில் வாழ்கிற வயசில் இப்படி போயிடுச்சுன்னு ஒரு தடவை அவங்களுடைய மனசு ரொம்ப குழம்பி ரொம்ப கஷ்டப்பட்டுருக்காங்க, ரொம்ப மனசு நொடிஞ்சு போயிருக்காங்க. அதில் இன்னொரு விஷயம் இருக்குது. அந்த மகளுக்கு 3மே பெண் குழந்தை, 3 பெண் குழந்தையா வந்திருக்காங்க. அப்போது நிறைய நாள் யோசிச்சிருக்காங்க, பெற்றோர் பேசியிருக்காங்க, மகளோட நிலையை நினச்சி கண்ணீர் வடிச்சிருக்காங்க. அப்புறம் கொஞ்ச நாளைக்கு அப்புறம் அந்த மகள் வந்து கணவர் வீட்டில் வாழ முடியாத ஒரு சூழல் வந்திருக்கு. அதோட என்ன செஞ்சாங்க, மகளையும் 3 பேத்திகளையும் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. கூட்டிகிட்டு வந்து அவங்க தான் இந்த குழந்தைகளை வளர்த்துருக்காங்க, இந்த மகளையும் பார்த்துக்கிட்டு இருந்திருக்காங்க. அப்போ இந்த பெற்றோருக்கு மனசில் என்ன எண்ணம் ஓடுதுன்னா, எப்படியாவது நம்ம பிள்ளைக்கு திருமணம் செஞ்சு வச்சிடணும், ஏன்னா இறைவன் வகுத்த சட்டம் நம்மளுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி மகள்கிட்ட பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த பொண்ணும் அவ்வளோ தடுத்துருக்குது. ஆனால் அவங்க ஒத்துக்கிறதே இல்லையா. கண்டிப்பாக நீ முடிச்சே ஆகணுமா, உனக்கு இந்த திருமண வாழ்வு மூலமாக அல்லாஹ் பரக்கத் செய்வான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அந்த மகனும் சம்மதிச்சிருக்காங்க. திருமணம் ஒரு இறைப்பற்றுள்ள ஒரு நல்ல மகன் கல்யாணம் பண்ணி இப்போ வரைக்கும் அவங்க வந்து பக்கத்தில் இல்லை, வெளிநாடு கூட்டிகிட்டு போய் அவங்க நல்லபடியாக இருக்காங்களாம். இந்த 3 பேத்திகளையும் இவங்க தான் வளர்த்துருக்காங்க. அந்த சகோதரியும் சகோதரரும் வளர்த்து மூத்த பேத்தியை கல்யாணம் பண்ணி வச்சுருக்காங்க. இன்னும் 2 பிள்ளைகளுக்குமே பேத்திகளுக்குமே வரன் கூட பார்த்து வச்சுருக்காங்களாம். இப்படி அவங்கள பற்றி சொல்லிக்கிட்டே வரும்போது எனக்கு என்ன தோணுது தெரியுமா? ஒரு பெற்றோர், அதாவது அவங்களால சாப்பாடு கொடுக்க முடியும், நினச்சா வந்து மகளை வேலை செய்ய வைக்க முடியும், 3 பொம்பளை பிள்ளை தானே அப்படின்னு அவங்க என்னென்னமோ என்ன முடிவுகள் எடுத்திருக்கலாம். ஆனால் அவங்க அந்த இடத்துல என்ன யோசிச்சிருக்காங்க அப்படின்னா, உணர்வுகளை பற்றி தான் யோசிச்சிருக்காங்க. மகளோட உணர்வை பற்றி யோசிச்சிருக்காங்க. அதை மகள்கிட்டே சொன்னாங்களாம் அவங்க, நான் வந்து உனக்கு சாப்பாடு தர முடியும், உன்னை நல்லா பாதுகாப்பாக பார்த்துக்கிற முடியும், ஆனால் உன்னுடைய வாழ்க்கை அதை வந்து ஒரு கணவரால் மட்டும்தாம்மா தர முடியும், அதனால் நீ புரிஞ்சுக்க அப்படின்னு ஒரு பெற்றோர் மகள்கிட்ட சொல்லியிருக்காங்கண்டா. எந்த அளவுக்கு அந்த பெற்றோர் உயர்வான பெற்றோராக இருக்காங்க யோசனை பண்ணி பாருங்க. மற்ற பேருக்கு எப்படின்னு தெரியலை, மற்ற மக்களுக்கு எப்படின்னு தெரியல, என்னுடைய கண்ணுக்கு அவங்க ஒரு உன்னதமான உயர்வான பெற்றோராக தான் தெரியுறாங்க. அப்போ நம்ம இப்படி தான் சொல்ல தோணுது, இவங்களல்லவா பெற்றோர் அப்படித்தான் சொல்ல தோணுது.
கண்ணியம் மிகுந்த சகோதர சகோதரிகளே, இந்த மாதிரி இளம் விதவைகள் உங்கள் வீடுகளில் இருந்தால் அவங்களுக்கு நீங்கள் திருமணம் செய்து வைங்க. இது மூலமாக அவங்களும் நிம்மதியாக இருப்பாங்க. இந்த சமுதாயத்தின் பார்வையிலிருந்தும் அவங்க தப்பிப்பாங்க. இவங்க எந்த இடத்துக்கும் ஒரு ஃப்ரீடமாக போக முடியும், வர முடியும். ஒவ்வொருத்தருடைய கழுகு பார்வையிலிருந்தும் தப்பிக்க முடியும். எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. ஏன்னா நிறைய விஷயங்கள் நானே பார்த்துருக்கேன், நானே கேட்டிருக்கேன். நான் கதறி கூட இருக்கேன், இப்படியும் நடக்குமா அப்படிலாம் நான் கதறியிருக்கேன். அதனால் எந்த ஒரு சமுதாயமாக இருந்தாலும் சரி, இல்லை முஸ்லீம் நான் சொல்லவே வரல. எந்த விஷயத்தையும்னா முஸ்லீம்னு சொன்னால் ஒரு தனிப்பட்ட முறையில் ஒரு சில வீடியோக்கள் தான் நான் சொல்லுவேன். மொத்தத்தில் ஒட்டுமொத்த இந்திய மக்களும் என்னுடைய சகோதரர்கள் என்பதற்காக, சகோதரிகள் என்பதற்காகத்தான் நான் சொல்கிறேன். நிச்சயமாக அல்லாஹ் வந்து இந்த மாதிரி இளம் விதவைகள் ஆணுக்கோ பெண்ணுக்கோ அல்லாஹ் இனிமேல் அந்த மாதிரி ஒரு வேதனையான வாழ்க்கை கொடுக்கக்கூடாது, கொடுக்க மாட்டான். எல்லோரும் இறைவன்ட்ட துவா செய்வோம். ஆனால் அப்படி ஒரு துயரமான சம்பவங்கள் நிகழ்ந்து ஆணோ பொண்ணோ உங்கள் வீட்டில் இருந்தால் நீங்கள் வந்து அவங்களுக்கு திருமணம் செய்து வைங்க. இது ரொம்ப ஒரு போற்றப்படக்கூடிய ஒரு விஷயம். இந்த இறைவன் ஹலாலாக்கின விஷயம் அல்லவா? ஒரு படைத்த இறைவன், நம்ம படைத்த இறைவனுக்கு நமக்கு என்ன தேவைன்னு தெரியுது. இப்போ ஏதோ ஒரு காரணத்துக்காகத்தான் இவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இறைவன் கொடுக்குறான். இப்போ அப்படி இருக்கிறப்போ நம்ம வந்து அந்த இறைவனுடைய கட்டளை நம்ம ஏற்றுக்கிறோம். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வாழ்ந்து காட்டிட்டு போனாங்க. இப்படித்தான் நம்ம இருக்கணும். அதனால் கண்ணியம் மிகுந்த பெற்றோர்களே, இங்கே தெரிஞ்சுக்கிறங்க, புரிஞ்சுக்கிறங்க. அல்லாஹ் உங்களுக்கும் பரக்கத் செய்வான், உங்களுடைய சந்ததிகளுக்கும் அல்லாஹ் பரக்கத் செய்வானாக என்று கூறி இந்த செய்தியை என் தங்க மக்களிடம் கொண்டு சேர்ப்பதற்கு வாய்ப்பு தந்த என்னுடைய இறைவன், நம்மோட இறைவன், அவனுக்கு நன்றியை செலுத்தி என்னோட உரையை முடித்துக் கொள்கிறேன். மீண்டும் ஒரு செய்தியுடன் உங்களிடம் வருகிறேன். இன்னும் அனைத்தையும் விரிவாக அலசி ஆராய்வோம். இன்ஷா அல்லாஹ்.